தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மனித மனம் எப்படி இருக்கணுங்க அந்த மாதிரி கேட்டிருக்கா அப்படிங்க. குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாக இருக்கணுங்க. கவியரசு கண்ணதாசன் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா அப்படின்னு பாடியிருக்கா அப்படிங்களாம்மா. என்ற பாடலின் வாழ்க்கைக்கு என்ற ஆயிரம் இருக்குங்க. அதாவது ஆயிரம் இருக்குங்க, வாசல் தோறும் வேதனை இருக்குதுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பல வேதனை இருக்குதுங்க. நம்ம என்னமோ நினச்சிட்டு இருக்கிறோம் அவங்க நல்லா சௌகரியமாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோங்க. அவங்க வீட்டுக்கு போய் உக்காந்து பார்த்தா தாங்க, அடே சாமி இதுக்கு நம்ம எவ்வளவோ பரவாயில்லையாட்டம் இருக்குது, நம்மளோட மோசமாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி போட்டு வந்துடுவீங்களாம்மா. அந்த அளவுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்குது. வெளியிலேருந்து பார்த்து போட்டு பேசக்கூடாதுங்க, அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கணுங்க ஒருத்தரை பற்றி. அதுக்கு தாங்க ஒருத்தரை பற்றி விமர்சனங்கள்ன்றது என்ன நிலைகள் ஏது நிலைகள்ன்றது தெரியாமல் பேச வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். அது நமக்கு வந்து நல்லதாக இருந்தால் பாதிப்பு இல்லைங்க, கெட்டதாக இருந்தால் நமக்கு திருப்பி அடிச்சு போடுங்களாமா. அதனால் ஒருத்தரை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லதுங்க. நிறைய இடம் ஏதோ இந்த விளம்பரங்களை, சாக்லேட் விளம்பரங்களை சொல்கிறாங்களே, அது போல் நீ ஒன்றுமே பண்ணலை அமைதியாக இருந்துட்டுனா போதுன்றாங்களே, அது போல் நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா நிறையா பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் அதுதாங்க, மருந்து அதுதான். கூட்டமாக பேசுகிறாங்க, அம்மா பேசுகிறாங்க, எல்லாம் கம்முன்னு அமைதியாக இருந்துட்டிங்கன்னா அவங்களா கொஞ்சம் கத்தி சத்தம் போட்டு விட்டு விட்டு கம்முன்னு ஆகிடுவாங்களாம்மா. நீங்கள் பேசினா பிரச்சனைகள் வரும். அதனால் பேசாமல் விலகி போகிறது நல்லதுங்களாம்மா. நம் மனது எப்படி செயல்படுகிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மனமாகப்பட்டது ஒரு குரங்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எப்போ எப்போ பேசும் என்ன பேசுன்றது நமக்கு தெரியாதுங்களாம்மா. கூட்டமாக இருக்கும் பஸ்ஸில் ஒரு சீட்டாவது கிடைக்காதா என ஏங்கும் மனமும், காலியாக இருக்கும் பஸ்ஸில் எந்த சீட்டில் உட்காரலாம் என குழம்பி தவிக்கும் நம் மனமும், இதுதான் மனிதனுடைய மனம். யோசித்து பாருங்கள், எப்படி இருக்கிறோம் எப்படி இருக்கக்கூடாது என்பது உங்களுக்கே புரியும். புரியுதுங்களா? அதனால் எல்லாமே நம்ம எடுக்கிற முடிவு தாங்க. இந்த அத்தனை முடிவுக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரே ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைதியாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதுக்கு தான் அந்த வார்த்தை சொன்னாங்களாம்மா, பொறுமை கடலை விட பெருசுங்களாம்மா. அது மாதிரி பொறுமையாக இருந்துக்கோணுங்க, பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மௌனம் ரொம்ப விஷயங்களை உங்களை காப்பாற்றுங்க. ஒருத்தர் நம்ம அடிக்கவே வராங்க, அடிச்சுட்டே இருக்கிறாங்கன்னா கூட அமைதியாக இருந்து போட்டிங்கன்னா அவங்க கம்முன்னு போயிடுவாங்களாம்மா. அந்த மாதிரி மௌனம் உங்களை காப்பாற்றும். அமைதி வந்து அதுக்காண்டி தான் சொன்னாங்க, அமைதி பொறுமை கடலை விட பெருசுங்களாம்மா. அதனால் பொறுமையாக அமைதியாக கோபப்படாமல் இருக்கிறது நல்லதுங்க. அது இந்த ஜெனரேஷன் பிள்ளைங்க அதிகமாக கோவப்படுறீங்க, கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. ஸோ சுகம் பெற்று வாழுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.